அண்மை செய்தி. vengaivayal தீண்டாமை விவகாரத்தில் அறிவியல் பூர்வமான சோதனைக்கு பிறகே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் வாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தற்பொழுது இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அறிவியல் பூர்வ சோதனைக்கு பிறகே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது vengaivayal விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான வாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்? அவர் குறிப்பிட்டிருக்கும் விஷயங்கள் என்ன? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. vengaivayal விவகாரம் வழக்கின் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்து தமிழக தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா வாதத்தில் ஈடுபட்டு வருகிறார். vengaivayal வழக்கில் மொத்தம் 389 சாட்சிகளும் 196 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அதில் உள்ள எண்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார். 87 டவர் லொகேஷனில் ஆய்வு செய்து அதில் உள்ள புள்ளி விவரங்கள் எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 31 நபர்களிடம் DNA பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது என அறிக்கையில் தெரிவித்துள்ளார். குரல் மாதிரிகள், புகைப்படங்கள், வீடியோக்கள் அனைத்தும் அறிவியல் பூர்வமான சோதனைக்கு பின்னரே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். திருமங்கலத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் vengaivayal கிராமத்தில் உள்ள மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஆனால் விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக கைது செய்து தீவிர நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்க உத்தரவிட கோரியிருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதி நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா ஆஜராகி vengaivayal வழக்கு குறித்த முழுமையான அறிக்கை தாக்கல் செய்தார். தொடர்ந்து அவர் வாதிடும் போது மேற்கொண்ட தகவல்களை தெரிவித்தார். குறிப்பாக கடந்த 2 வருடங்களாக இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் புலன் விசாரணை செய்து விசாரணை நீதிமன்றத்தில் தற்போது குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கில் 3 நபர்களை குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கை பொறுத்தவரை சிபிசிஐடி போலீசார் மொத்தம் 389 சாட்சிகளிடம் விசாரணை மேற்கொண்டு 87 டவர் லொகேஷனில் ஆய்வு செய்து புள்ளி விவரங்கள் எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 31 நபர்களிடம் DNA பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேல்நிலை நீர் தேக்க தொட்டியில் இருந்து குற்றவாளிகள் எடுத்த செல்பி புகைப்படங்கள், அங்கிருந்து தொடர்பு கொண்ட செல்போன் எண்கள் என ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆய்வகத்துக்கு ஆய்வு அனுப்பப்பட்டு அதில் பேசிய நபர்களின் ஆடியோக்கள் அனைத்தும் உண்மையானது என உறுதி செய்யப்பட்டது. மனித கழிவு கலக்கப்பட்டது, கழிவு கலக்கப்பட்ட தண்ணீர் யாருக்கும் விநியோகம் செய்யப்படவில்லை என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தீவிர குற்றப்புலனாய்வு விசாரணை முடித்து விசாரணை நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது எனவும் உரிய விசாரணை நீதிமன்றம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வழக்கில் உரிய உத்தரவு பிறப்பிப்பதாக கூறி வழக்கு உத்தரவுக்காக நீதிபதி ஒத்திவைத்துள்ளார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.